நம்மளவு அகம் புறம்னு பிரித்து அதை அக எண்ணங்களை அப்படியே வளர விடுறோம். இப்போ பிறர், நம்ம மனைவியோ இல்லை இன்னொருத்தர் நாம் எதிர்பார்த்தபடி நடக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை அவங்க சரியா இயக்கம் செயல்கள் சரியா இல்லை அப்படிங்கும் பொழுது நமக்கு அவர்கள் மேல கவலை, கோபம் இதெல்லாம் உணர்வுகள்லாம் வருது. அப்போ இந்த பிரின்சிபலை எப்படி அப்ளை பண்றது? அதை நாம், பிறர், சூழ்நிலை என்று மூணு ஆங்கிள் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ பிறர் சரியா இல்லைங்கும் பொழுது நாம் சினமோ அல்லது கவலையோ பட்டு அவர்களை திருத்த முடியுமா முடியாதா, எவ்வாறு நடந்து கொள்வது?
இப்போ நீங்க ஏதோ ஒரு வகையில ஒரு சூழ்நிலையினால பாதிக்கப்படுறீங்க. மனைவியால பாதிக்கப்படலாம், அல்ல சூழ்நிலையா பாதிக்கப்படலாம். பாதிக்கப்பட்டாச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் சரியில்லைங்கிறது தான் அது காட்டுது. அப்போ அந்த சூழ்நிலையை வந்து நீங்க சரி பண்ணணும் ஒழிய உங்களை சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த பாதிப்பை சரி பண்ணி பாதிப்பு இல்லாம உங்களை வச்சுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ அது வந்து யோகா ப்ராசஸ்ல வேணா நீங்க உங்களை ஷீல்ட் பண்ணிக்கலாம். உதாரணமா நீங்க எந்த பாதிப்பும் அடையாதபடி உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு திடப்பொருளா மாத்திக்கிடலாம். நீங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்க காமா இருக்கிற மாதிரி உங்களை டிசைன் பண்ணிக்கிடலாம். ஆனா அது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா வராது. அது சில நேரங்களில் அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், சில நேரங்களில் அதுவே சில பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அதனால அது ஒரு சேஃப்டி கிடையாது. அது இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம நம்மளை வந்து கரெக்ட் பண்ணணுங்கிற ஒரு மனப்பான்மை முதல்ல விட்டுறணும். நம்மளுடைய ரெஸ்பான்ஸ், நம்மளுடைய ரியாக்ஷனை கரெக்ட் பண்றதுங்கிற இதை விட்டாச்சுன்னு சொன்னா அப்போ சூழ்நிலை மட்டும்தான் இருக்கு. அது மனைவியா இருக்கலாம், வேற ஏதாவது எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டான்சஸா இருக்கலாம். இப்போ அதை நம்ம எப்படி டீல் பண்றதுங்கிறது முக்கியம். இப்போ அதுல என்னன்னு சொல்லி சொன்னா அதுவுமே என்னன்னா அந்த சூ அந்த சூழ்நிலை வந்து நமக்கு இந்த மாதிரி ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணாம வச்சுக்கணுங்கிறது மெயின்ல அதுல. இப்போ இப்போ நமக்கு வந்து இப்போ இதெல்லாம் ஒரு இமேஜஸ். நம்ம கண்ணாடியில வந்து ஒரு இமேஜ் தெரியுது. எந்த சூழ்நிலையில வர்றோமோ சூழ்நிலை வந்து கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ நம்மளுடைய நோக்கம் வந்து கண்ணாடியில தெரிகிற இமேஜை சரி பண்ணணுங்கிறது நோக்கம் கிடையாது. கண்ணாடியில தெரிகிறத வச்சு சூழ்நிலையை நம்ம ஒரு அசஸ் பண்ணிக்கிடுறோம், இது இப்படி தாண்டிட்டு புரிஞ்சுக்கிடுறோம். அப்ப சூழ்நிலையை நிர்வாகம் பண்ண வேண்டியது அவசியம் வருது. ஆனா நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சூழ்நிலையையும் சரி பண்ணணும், நம்முடைய இமேஜையும் அந்த ரெஸ்பான்ஸையும் சரி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு டுயல் ரோலுக்கு வந்துடுறோம். இந்த டுயல் ரோல்ல ஒரு ரோல கட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். எப்படி வந்து கண்ணாடியில வரக்கூடிய இமேஜ் வந்து அது அப்படிதான் வரும் அதுங்கிற மாதிரி எடுத்துட்டு அதை நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிற ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி நம்ம மனதில் வரக்கூடிய இமேஜஸ், மனதில் வரக்கூடிய ரெஸ்பான்சஸ் எல்லாம் வந்து ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்துட வேண்டியதுதான். அது கூட என்னன்னா உங்களை அறியாம நீங்க அதை எதிர்த்து போராடினா தப்பு இல்லை, அறிஞ்சே நீங்க அந்த ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். அகத்தை பொறுத்தல அது அப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வரத்தான் செய்யும், இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரிக்கிங் கான்சியஸ்னஸ் ஏற்படத்தான் செய்யுங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம புறத்துல நம்ம வந்து நம்முடைய பிஹேவியர் வித் ஒய்ஃபோ அல்லது ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒரு வகையில் நமக்கு எப்படி இருக்கு, நம்ம இதில் கரெக்டாக இருக்கான்னு சொன்னா அது நம்ம ஒன்றும் அப்படியே விட்டுறலாம். இல்லைன்னா கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணி நம்ம அந்த சூழ்நிலையை நம்ம சரி பண்றதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம பண்ணலாம்.
அப்போ நம்ம நோக்கம் வந்து வெளியே உள்ளதை பார்க்கறது தான். வெளியே உள்ளதுல நம்ம என்ன பண்ணணுங்கிறது தான் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் ஒழிய, அதுவுமே வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டதுனால அந்த டென்ஷன் இல்லாம பண்றதுக்காக அவங்கள சரி பண்ணணுங்கிறது இல்லை. அவங்கள சரி பண்றதுதான் கரெக்டுங்கிற முடிவுக்கு பண்ணணும் ஒழிய, அவங்க டென்ஷன் பண்ணாம இருந்தாங்கன்னு சொன்னா நம்ம அவங்கள விட்டுறலாங்கிறது இல்லை. நமக்கு டென்ஷன் ஆயிட்டுது, டென்ஷன் ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி, நம்ம இந்த டென்ஷனுங்கிற பார்ட்டை வந்து கம்ப்ளீட்டா விட்டுற வேண்டியதுதான். சைக்கலாஜிக்கல் பார்ட்டை கம்ப்ளீட்டா விட்டுட்டு பிசிக்கல் பார்ட்டை மட்டும் நம்ம எடுக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. அதுல நமக்கு ஏதாவது முடிஞ்ச அளவுல நம்ம என்ன ஸ்கோப் இருக்கோ அந்த இதை பண்ணலாம். சிலதுல வந்து பண்ண முடியாதது வந்து பண்ண முடியாததாகவும் இருக்கலாம். அது மாதிரி பண்ண முடியாத வந்து நாம விட்டுறதான் செய்யணும். அது நம்ம அதில் போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல அவசியம்.
இப்போ பிறர் தவறு செய்தால் அதை நம்ம திருத்த முடியுமா, திருத்த வேண்டாமா, இல்லை இக்னோர் பண்ணிடலாமா?
மைக்
பிறர் தவறு செய்கிறாங்க, அப்ப நம்ம அதை திருத்த முயல்வதா? பிறர் தவறு செய்யும் பொழுது நாம் அதை திருத்த முயல்வதா, அல்லது அதை இக்னோர் பண்ணிட்டு பேசாம இருக்கிறதா, அல்ல அவருடைய வாழ்க்கை நல்லவனா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவதா?
அதாவது நீங்க திருத்துறது வந்து உங்களுக்காக அவரை திருத்துறதை விட அவருக்காக அவரை திருத்துறது தான் கரெக்ட். உங்களுக்காக திருத்துறாங்கன்னா உங்களை பாதிச்சதுனால நீங்க இது பண்றீங்கிற மாதிரி வருது. அவர் வந்து இப்படி நடந்துக்கிறது சரியில்லை, உங்களோட தொடர்புடையதுனால இருக்கலாம். பட் இருந்தாலும் அவருடைய இதை வந்து கரெக்டு இல்லை, அவர் சரி பண்ணணுங்கிறது அவசியம் இல்லைன்னா நீங்க சரி பண்ணலாம். சில நேரங்கள் அவர் உங்களை சரி பண்ணணும்னு நினைக்கலாம், ஏன்னா நீங்க சரியில்லைன்னு அவர் நினைக்கலாம். அதனால அது வந்து இதுல முக்கியமா என்னன்னு தெரிஞ்சோம்னா, புறச்சூழ்நிலையே சில நேரங்களில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிட்டு போறதுலயும் இருக்கு. நம்மள நம்மளை பொறுத்த மொத்தத்துல நீங்க மெயினா புரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னு சொன்னா, நம்மளை சரி வேண்டி சரி பண்ண வேண்டியதில்லைங்கிற ஒரே ஒரு இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்க நம்மளை சரி பண்ண வேண்டியதில்லைங்கிறதான் மெயின் ரோல். பிறகு இது செகண்டரி தான். பிசிக்கல் ஆக்ஷனுங்கிறது ஒன்று, அது மட்டும் தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட இதை கம்பேர் பண்ணும்பொழுது அது வந்து செகண்டரி தான். நீங்க பிரைமரியா வந்து உங்களை சரி பண்ண வேண்டியதில்லைங்கிறத மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பார்ட் வந்து புறச்சூழ்நிலைகளை சரி பண்றோம், அது ஒரு அளவுக்கு முடிஞ்ச அளவுல.